நம்ம இப்போ 5ஆம் வகுப்புல வடிவியல் அலகு 1 வடிவியல் பார்க்க போகிறோம். வடிவியலில் ஃபஸ்ட்டு புள்ளி, கோடு, கோட்டுத்துண்டு, கதிர் இதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ புள்ளியை பற்றி பார்க்கலாம். காலையில் எழுந்து மூஞ்சி கழுவி பவுடர் போட்டோன்னா நீங்கள் புள்ளி வைக்கிறீங்க இல்லையா? அந்த புள்ளிக்கு நீங்கள் என்னன்னு சொல்கிறீங்க? பொட்டு. ஆனால் அது என்ன பண்ணுறீங்க? இது ஒரு போர்டில் புள்ளி தான் வைக்கிறீங்க. நெத்தி ஒரு போர்டுன்னா அதில் என்ன பண்ணுறீங்க? ரெண்டு கண்ணுக்கும் நடுவில் மூக்குக்கு நேராக. அப்போதானே அழகா இருக்கும் புள்ளி. இங்கே புள்ளி வச்சா அழகா இருக்குமா? இங்கே புள்ளி வச்சா அழகா இருக்காது. அதனால என்ன பண்றீங்க? ரெண்டு கண்ணுக்கும் மூக்குக்கும் நேரா என்ன பண்றீங்க? புள்ளி வைக்கிறீங்க. சாயந்தரமும் அதே மாதிரி மூஞ்சி கழுவிட்டு புள்ளி வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் நீங்க கோலம் போடுற இருந்தீங்கன்னா நீங்க புள்ளி வைக்கிறீங்க இல்லையா? அப்போ புள்ளின்றது உங்களுக்கு என்னன்னு தெரியும். இப்போ நான் வந்து நம்ம போர்டில் ஒரு புள்ளி வைக்கலாம். இத புள்ளி அப்படின்னு என்னன்றோம்? புள்ளி. எழுதிக்கலாமா? புள்ளி, புள்ளி. இதுதான் புள்ளின்றோம். புள்ளினா என்னன்னு புத்தகத்துல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு தளப்பரப்பில் சரியான இடத்தை குறிப்பது புள்ளியாகும். இது ஒரு தளப்பரப்பு. நெத்தி மாதிரி இது என்னது? ஒரு தளப்பரப்பு. இந்த தளப்பரப்புல சரியான இடத்தை, எதனா ஒரு இடத்தை குறிப்பிடணும்னா அந்த மாதிரி இந்த இடத்துல புள்ளி வைக்கணும். சரியான இடத்தை குறிப்பதை புள்ளி அப்படின்னு சொல்றோம். அப்ப இதுதான் நம்ம என்னன்னு சொல்றோம்? புள்ளின்றோம். அடுத்தது கோடு. அடுத்தது என்னது? இதை வந்து நம்ம என்னன்னு சொல்றோம்? கோடுன்றோம். ஏன் இப்படி இந்த ரெண்டு பக்கமும் இப்படி அம்புக்குறி போடுறோம்னா, இந்த கோடு எவ்வளவு நீட்டம் வேணாலும் போகலாம். இந்த பக்கம் எவ்வளவு நீட்டம் வேணாலும் போகலாம், இந்த பக்கம் எவ்வளவு நீட்டம் வேணாலும் போய்க்கலாம். அப்போ இதுக்கு என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னா புத்தகத்துல, முடிவில்லாமல் இருபுறமும் நீட்சியடையும் நேர்த்தடத்தில் இருக்கும் ஒரு தொகுதி புள்ளிகள் கோடாகும். அதாவது முடிவில்லாமல் இருபுறம் தான் இது அம்புக்குறி போடுறது. எவ்வளவு நீட்டம் வேணாலும் நம்ம என்ன பண்ணலாம்? நீட்டிக்கலாம். இங்க வந்து போர்டு வரைக்கும் இல்லை, போர்டுல இருந்து செவுத்துல அப்படியே நீட்டினே போகணும். ஆனா அது நேராகணும் உடையாம ரெண்டு பக்கமும். அதுதான் என்னன்னு சொல்றோம்? கோடு அப்படின்னு சொல்றோம். அடுத்தது இப்ப அடுத்ததாக கோட்டு துண்டை பார்க்கலாம். கோட்டு துண்டை பார்க்கறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா, இங்க ஒரு புள்ளி வைக்கிறோம், இங்க ஒரு புள்ளி வைக்கிறோம். இந்த ரெண்டு புள்ளிகளும் என்ன பண்றோம்? இணைச்சிடுறோம். இணைச்சிட்டோமா ரெண்டு புள்ளியா? இதுக்கு நம்ம தேவைன்னா ஏ பின்னு பேர் கொடுப்போம். சரியா? இப்போ இதுல பேர் கொடுத்தாலும் ஒண்ணும் இல்லை, கொடுக்கலனாலும் ஒண்ணும் இல்லை. இதை என்ன சொல்றோம்? கோட்டு இத கோட்டு துண்டுன்றோம். இந்த கோட்டு துண்டுக்கு புத்தகத்துல என்ன கொடுத்துருக்காங்க விளக்கம்னா, இரண்டு இறுதி புள்ளிகளுக்கு இடையே உள்ள கோட்டின் ஒரு பகுதி கோட்டு துண்டு எனப்படும். இறுதி புள்ளின்றதான் நம்ம ஃபர்ஸ்ட் வச்சுக்கணும் இல்லையா? நம்ம ஆறாவது பெரிய கிளாஸ் போறப்ப என்ன வரும்? 6 சென்டிமீட்டர் நீளமுள்ள கோட்டு துண்டை வரைகன்னா ஃபர்ஸ்ட் ஒரு புள்ளி வச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணுவோம்? 6 சென்டிமீட்டர் தாண்டி இன்னொரு புள்ளியை கவராயத்தில் வச்சுட்டு கோட்டு துண்டு வரைவோம். அதான் கோட்டு துண்டு. இரு இறுதி புள்ளிகளுக்கு இடையே வரையப்படுகிறது தான். சரியா? இப்போ புள்ளி தெரிஞ்சிச்சு, கோடு தெரிஞ்சிச்சு, கோட்டு துண்டு தெரிஞ்சிச்சு. அடுத்தது கதிர். என்னது? கதிர். ஃபர்ஸ்ட் ஒரு புள்ளி வைக்கிறோம், புள்ளியிலிருந்து ஒரு கோடு. இதுதான் என்னன்னு சொல்றோம்? கதிர். கதிர்னு யாருன்னா பேர் இருக்குதா?
Yes, sir.
யாருக்கு? ஓ சரி. அப்போ கதிர்ன்றதுக்கு விளக்கம் என்ன கொடுக்குறாங்கன்னா, ஓர் ஆரம்ப புள்ளியுடன், இதுதான் ஆரம்ப புள்ளி. சரியா? ஆரம்ப புள்ளியுடன் ஒரு திசையில் முடிவில்லாமல் நீட்சியடையும் கோட்டின் ஒரு பகுதி கதிராகும். அதாவது இது எவ்வளவு தூரம் வேணாலும் போகும். இதே இந்த அம்புக்குறி போட்டா என்ன அர்த்தம்? எவ்வளவு தூரம் வேணாலும் போகும். அதான் என்ன சொல்றாங்க, ஒரு திசையில் முடிவில்லாமல் நீட்சி அடையும், இந்த திசையில மட்டும் நீட்சி அடையும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் என்னன்னு சொல்றாங்க, கதிர் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இப்ப நம்ம எதை தெரிஞ்சுக்கணும்? புள்ளி, கோடு, கோட்டு துண்டு, கதிர், இதை பத்தி தெரிஞ்சுக்கணும். இதை நீங்க என்ன பண்ணணும்னா, வடிவியல் அப்படின்ட்டு எழுதிட்டு இதை மூணையும் கணக்கு நோட்ல நாலையும் என்ன பண்ணணும், கணக்கு நோட்ல நிதானமா ஸ்கேல் வச்சு அழகா போட்டுடணும். ஒன்னொன்னும் போட்டு அது கீழே புத்தகத்துல இருக்கிற விளக்கத்தையும் என்ன பண்ணணும், எழுதணும். சரியா?